இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/1/2025 தை 10 ஜனவரி வியாழக்கிழமை, நவமி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் சுபம், மிதுனம் ஆக்கம், கடகம் தேர்ச்சி, சிம்மம் ஆர்வம், கன்னி நன்மை, துலாம் பாராட்டு, விருச்சிகம் சிந்தனை, தனுசு அமைதி, மகரம் பாசம், கும்பம் விவேகம், மீனம் பரிசு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.